Hi friends, welcome back to YouTube channel friends. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுசாக நான் சேனல் ஒரு PayPal earning application பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த அப்ளிகேஷன் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஸோ ரெஃபர் பண்ண போகிறதில்ல. ஒரு ஃபோன் இருந்தாலே போதும், சூப்பராகவே மணி வந்து earning பண்ண முடியும். ஸோ இந்த அப்ளிகேஷனை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடயே பெல் ஐக்கான்ஸ் ஆகும், அதை கிளிக் பண்ணி ஆன் போட்டு வச்சுங்க. ஏன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா பிக் பிக் கேஷ் பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்த்துட்டு இதை வந்து பாருங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆப்ஷன்ஸ் இங்கே இதில் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா புதுசாக லான்ச் ஆன ஒரு அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. சில டாஸ்க் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷன் வந்து இன்ஸ்டால் பண்ணோம். பிக் பிக் கேஷில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன இமெயில் ஐடி கொடுத்து சைன் அப் பண்ணமோ சேம் அதே இமெயில் ஐடி கொடுத்து நம்ம வந்து சைன் அப் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லக்கி ட்ரான் இருக்கும். ஒரு 6 வாட்டி நம்ம வந்து ஸ்பின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்பின் நம்ம பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பேஜ் தான் அப்படின்னு சொல்லுவீங்க. இதை பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு இருக்குங்க, இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க. டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் போகும். ஸோ ப்ளே ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம வந்து லாகின் பண்ணணும். ஸோ அந்த லாகின் பண்ணுறது எங்கே இருக்குன்னா மேலே பார்த்தீங்கன்னா மெயின் ஐக்கன் இருக்கு. இதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட இமெயில் ஐடி ஷோ ஆகும். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணி இதில் வந்து லாகின் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பின் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்ஸ் சிம்பிள் இருக்கு இல்லையா, இதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஆட்ஸ் மட்டும் ப்ளே ஆகும். ஸோ அதை மட்டும் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 8 காயின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே கொடுத்துக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 15 செகண்டுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இதை வந்து வாட்ச் பண்ண முடியும். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 6 டைம் வந்து ஸ்பின் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்பின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பிளேன் இருக்குங்க, இதை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கேம்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா 9 8 7 6. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் வந்து இதில் வந்து கிளிக் பண்ணணும். வந்து ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்க. 9 8 7 6. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து ஒர்க்கு. பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆச்சு. பார்த்தீங்கன்னா 45 காயின்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து டபுள் ஆக்கணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது ஆட்ஸ் மட்டும் ப்ளே ஆகும். அதை மட்டும் பார்த்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா 90 காயின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்து ஒர்க்கு. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா கேம் ப்ளே பண்ணி சூப்பராகவே மணி வந்து ஏர்னிங் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து மறுபடியும் நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ரிவர்ஸில் போனோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஓகே, நமக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு டாஸ்க்குமே நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா 50 காயின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா காயின்ஸ் வந்து டபுளாக வேணும் அப்படின்னா இதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஆட்ஸ் ப்ளே ஆகும். நமக்கு பார்த்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா காயின்ஸ் நமக்கு வந்து டபுள் ஆயிடுச்சு. ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து கேம்ஸ் ப்ளே பண்ணி சூப்பராகவே மணி வந்து ஏர்னிங் பண்ண முடியும். ஸோ இந்த அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா எப்படி வித்ரா பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஜஸ்ட் நீங்கள் வந்து பேக் வந்துருங்க. இவங்க சொல்லிடுற மாதிரி ஸோ எல்லா டாஸ்க்குமே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா கிளைம் ரிவார்ட்ஸ்ங்களா, இதை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பார்த்தீங்கன்னா காயின்ஸ் வந்து ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எப்படி ஏர்னிங் பண்ணுறதுனா, ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேம் ப்ளே பண்ணி ஒரு 2000 காயின்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா 2000 காயின்ஸ் வரும். ஸோ 5000 காயின்ஸ் எடுத்தோம்னா நமக்கு பார்த்தீங்கன்னா 3000 காயின்ஸ் வரும். ஸோ ஒரு 10,000 காயின்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா 5000 காயின்ஸ் வரும். ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி ஸோ அதிகமாகவே பார்த்தீங்கன்னா காயின்ஸ் வந்து ஏர்னிங் பண்ண முடியும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து வித்ராவல் எடுக்க பார்த்துருவோம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா பின்னு இருக்கு பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா PayPal பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து PayPal வந்து கிளிக் பண்ணிக்கிறேன்.
ஸோ மினிமம் பார்த்தீங்கன்னா 10,000 காயின்ஸ் இருந்தால் 0.60 USD வந்து நம்ம வந்து வித்ட்ரா பண்ண முடியும். ஸோ 12,000 காயின்ஸ் இருந்தால் 0.8 USD dollar வந்து வித்ட்ராவல் பண்ண முடியும். ஸோ நம்மக்கிட்ட அதிகமான காயின்ஸ் இருந்துச்சுன்னா ஸோ மினிமம் வித்ரா வந்ததுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பேபால் இமெயில் கேட்டுருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ நம்மளோட பேபால் இமெயில் ஐடி இதில் வந்து என்ட்ரி பண்ணிட்டு பண்ணால் ஸோ ஒரு 24 மணி நேரத்திலே பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆயிரும். ஸோ ஒரு சூப்பரான அப்ளிகேஷன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யாருமே வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. பேமெண்ட் பார்த்தீங்கன்னா பக்கா வந்து கொடுப்பாங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க friends. So okay friends, bye, take care.